அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1515வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக மே மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உபவாச நாளென்று நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். இந்த நாளிலும் உங்களுடைய சபையில் நடைபெறுகின்ற உபவாச ஜெபத்துக்கு செல்லுங்கள். சபை மக்களோடு சேர்ந்து ஐக்கியப்பட்டு ஜெபியுங்கள். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா ஆவிக்குரிய விசுவாசிகளுக்காக ஜெபிக்க வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி பெறுவதற்காக ஜெபிக்க வேண்டும். தினசரி ஜெபம் பண்ணணும், வேத வாசிக்கணும், இயேசுவை பற்றி பிறருக்கு சொல்ல வேண்டும். சபையில நடைபெறுகின்ற கூட்டங்களுக்கு தவறாமல் செல்லும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும். குறிப்பாக நமக்கு போதகராக இருக்கிற தேவனுடைய மனிதனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆவிக்குரிய வளர்ச்சியை பரிசுத்த ஆவியானவர் எதிர்பார்க்கிறார். இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் அதில் உள்ள 30வது வசனம். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தும் செயல்களை பற்றி இங்கே பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில தேவன் நமக்கு பரிசுத்த ஆவியை தந்திருக்கிறார். ஒருவேளை இந்த காலை மன்னாவை பார்க்கிற நீங்கள் பரிசுத்த ஆவியை பெறாவிட்டால் நேரத்தையும் இடத்தையும் ஒதுக்கி குறிப்பாக உங்களுடைய திருச்சபையில் நடக்கிற கூட்டங்களுக்கு சென்று, ஆண்டவரே என்னை பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க என்று சொல்லி கேட்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் கர்த்தர் பரிசுத்த ஆவியால் நிரப்புவார். ஏனென்று சொன்னால் பொல்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள, அது மாத்திரமல்ல தேவனுடைய வருகைக்கு போக வேண்டுமானால் பரிசுத்த ஆவி என்ற முத்திரையை பெற்றால் மாத்திரம்தான் இந்த உலகத்தில் பரிசுத்தமாக வாழ முடியும். ஆகவே தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவி. வாசிக்கிறோம், பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தக்கூடாது என்று சொல்லி. சில நேரங்கள்ல பரிசுத்த ஆவியை பெற்றவங்க சில காரியங்களை நிமித்தம் துக்கப்படுத்துகிறார்கள். இதுல 25வது வசனத்திலிருந்து, அதாவது எபேசியர் 4ஆம் அதிகாரம் 25லிருந்து 32 வசனம் வரையும் வாசிப்போம் என்று சொன்னால், பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாத விஷயங்கள் என்ன, துக்கப்படுத்தும் விஷயங்கள் என்ன என்று சொல்லி நாம் இதில் பார்க்கிறோம். இதில் 31, 32 வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, சகலவிதமான கசப்பு, கோபம், மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது. நம்முடைய வாழ்க்கையில இந்த சொல்லப்பட்ட சகலவிதமான கசப்பு, நல்ல ஒன்று புரிஞ்சுக்கிடணும். பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் இடம் கொடுப்போம் என்று சொன்னால் எல்லாரையும் மன்னித்து தான் வாழ்வோம். கசப்பு இருக்கக்கூடாது. அது மாத்திரமல்ல, கோபம் இருக்கக்கூடாது. சிலர் பாருங்க, கோபத்தினால பாவம் செய்வாங்க. ஆகவே தான் இங்கே எபேசியர் 4ஆம் அதிகாரம் 25, 26 சொல்லப்பட்டிருக்கிறது, அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயங்களாய் இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவன். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. அதாவது கோபத்துல எப்போ தணியணும், எதுவரை இருக்கணும் சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில இந்த கோபம் இருக்கக்கூடாது. யாராவது விசுவாசிகள் மீது, நமக்கு தெரிந்தவர்கள் மீது நாம் கோபப்பட்டால் அது பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தும் செயல். மூர்க்கம், கூக்குரல், தூஷணம், மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது என்று சொல்கிறார். அதே வேளையில 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரத்துல 2வது வசனத்துல பவுல் இப்படியாக ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். துர்க்குணராகிய பொல்லாத மனுஷர் கையினின்று நாங்கள் விடுவிக்கப்படும்படிக்கு எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், விசுவாசம் எல்லாரிடத்திலும் இல்லையே என்று சொல்லி. அப்ப பவுலுடைய ஜெபத்தை பாருங்களேன். அவர் துர்க்குணராகிய பொல்லாத மனுஷர் கையிலிருந்து விடுவிக்கும்படி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இன்றைக்கு நாமும் அதை செய்ய வேண்டும். நம்மை சுற்றி ஏராளமான பொல்லாத மனுஷர்கள் இருந்தாலும் அவர்களிடந்து விடுதலை பெறும்படியாக ஜெபிக்க வேண்டும். ஒருவன் மனுஷனுக்கு விரோதமாய் பேசினால் அது மன்னிக்கப்படும். பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய், பரிசுத்த மனுஷர்களுக்கு விரோதமாய் பேசுகிற வார்த்தை மன்னிக்கப்படாது. எனவே நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். பரிசுத்த ஆவியானவர் ஏதாவது துக்கப்படுத்துகிறானா என்று யோசியுங்கள். இந்த காரியம் இருக்கும் என்று சொன்னால் அது நம்மை விட்டு நீங்குவதற்கு ஒப்பு கொடுங்கள். உங்கள் சரீரம் தேவன் விரும்புகிற ஆலயமாய் இருக்கிறது. உங்கள் சரீரத்தின் மூலமாய் தேவன் மகிமைப்பட விரும்புகிறார். உங்க ஆவி ஆத்துமா குற்றமற்று இருக்கும்படியாக காத்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி உம்மை துக்கப்படுத்துகிற காரியங்கள் எந்த காரியமும் எங்களுக்குள்ளாக காணப்படக்கூடாது. தொடர்ந்து ஆண்டவரே, பரிசுத்த ஆவியை நாங்கள் துக்கப்படுத்தாமல் இருக்க உதவி செய்யுங்க. அந்த முத்திரையை நாங்கள் உடைத்து போடாமல் இருக்க பாதுகாத்து கொள்ளுங்க. இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் என்று யோசுவாவுக்கு அன்று சொன்னீரே, அதே வார்த்தை இவங்களோடு இருக்கட்டும் என்று ஜெபிக்கிறேனப்பா. இந்த நாளில் பிரயாணம் பண்ணுகிற ஒவ்வொருடைய பிரயாணங்களையும் ஆசீர்வதிங்க. பாதுகாப்பாய் தங்களுடைய இடங்களுக்கு செல்ல உதவி செய்யுங்க. எங்க தேசத்துக்கு நல்ல மழையை கொடுத்து கொண்டு இருக்கிறீர். அந்த மழையானது ஆசீர்வாதம் உள்ள மழையாய் மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த காலை மன்னாவை கவனித்துக் கொண்டிருக்கிற இவங்க வாழ்க்கையில ஏதாவது தேவைகள் இருக்கும் என்று சொன்னால், ஏதாவது காரியத்துக்கு ஜெபித்துக் கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால், தேவன் அற்புதம் செய்வீரால் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே ஒரு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை காலை மன்னா செய்தியின் வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகர் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
அழுகிறே. மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.